தலைவர்னா இப்படித்தாங்க இருக்கணும். ஆஹா, எப்பேற்பட்ட தலைவர் யாரு? நம்ம பூச்சி ஆனந்து, pussy Anand. Vijay தமிழக வெற்றி கழகத்தோட மாநாடு வச்சிருக்காரு இருபத்தி ஏழாம் தீபாவளிக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி. அதுக்காக வந்து இப்போ எல்லா மாவட்டத்திலையும் போய் இந்த புஸ்ஸி ஆனந்த் வந்து நிர்வாகிகள் கூட்டம் நடத்துகிறாப்புல. தஞ்சாவூர்லேயும் கூட்டம் நடத்துகிறாரு. அங்கே வந்து பேசுகிறாரு. ஒரு தொ ஒரு கட்சி நிர்வாகி இருக்காராம், தொண்டர், பதினெட்டு வருஷமாக ஒரு அலுவலகத்தில் வேலை பார்க்குறாராம். அவர் வந்து கேட்டிருக்காரு, அக்டோபர் மாதம் எனக்கு இருபது இருபத்தாறு இருபத்தேழு ரெண்டு நாள் லீவ் வேணுங்க, எங்கள் தலைவர் வராரு, தளபதி வராரு, வருங்கால முதலமைச்சர் வராரு, கள்ளக்குறிச்சிக்கு நான் அங்கே போகிறேன் அப்படின்ட்டு இருக்காரு. அதுக்கு அவங்க ஓனர் சொல்லியிருக்காரு, இல்லை வேலையை பாடுறா, தீபாவளிடா, ரெண்டு நாள் கழிச்சு தீபாவளி வந்துடும், முப்பத்தொன்னாந்தேதி தீபாவளி, உனக்கு ட்ரெஸ் எடுக்கணும், குழந்தைகளுக்கு பட்டாசு வாங்கணும், இவ்வளோ வேலை இருக்குது, போனஸ் வாங்கணும், போனஸ் முப்பது முப்பது இருபத்தொம்பதாம் தேதியாண்டா போடுவோம், சம்பளத்தையும் போனஸையும் அடுத்த மாதம் சம்பளத்தையும் ஒன்றா வாங்கிட்டு போடா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொழப்ப பாடுறேன். அதுக்கு அவன் சொல்லியிருக்கேன், நான் இத்தனை வருஷமாக தளபதிக்காக தான் காத்திருந்தேன், தளபதி வந்து முதலமைச்சர் ஆக போகிறாரு, அதுக்காக நான் இது பண்ணால் எனக்கு ரெண்டு நாள் நீ லீவு தர மாட்டேன்னா உன் வேலையும் வேணாம், உன் போனஸும் வேணாம், உன் சம்பளம் வேணாம், மேனேஜராகவும் ஓனரையும் கெட்ட வார்த்தையில் திட்டிட்டு வந்துட்டானா. அவர் சொல்கிறாரு, இது மாதிரிதான் தொண்டர்கள் இருக்கணும், இப்படிப்பட்ட தொண்டர்களே வேணும். இது வந்து தலைவரே கூப்பிட்டுருக்காரு நம்மளை மாநாட்டுக்கு, அதுக்காக எதையும் அர்ப்பணம் செய்யலாம், நம்ம குடும்பத்தை கூட தியாகம் பண்ணலாம், வேலையை தியாகம் பண்ணலாம், பணத்தை தியாகம் பண்ணலாம், நேரத்தை தியாகம் பண்ணலாம், அப்படிப்பட்ட காமுட்டா தொண்டர்கள் தான் வேணும்னு புஸ்ஸி ஆனந்த் பேசுகிறாரு. நல்லா நொட்டுமா தமிழ்நாடு? ஆடா எல்லா கட்சிக்காரனும் இதைத்தையும் செய்யறியான், நீயாவது திருந்தி செய்வானா, நீயே படுத்தே இருக்க. ரசிகர் வந்து மறுபடியும் தலைவராக வரணும்னு நினைக்கிற தற்கூரி பயலுக வேலையை விட வந்து இதைத்தையும் பெருசாக நினைப்பாங்க. இப்படி இருந்தாங்கன்னா தமிழ்நாடு எப்போ மாறப்போதோ தெரியலையே. தமிழை போற்றி.